மேல மிஸ்டேக் இல்லைன்னா எப்படி புழு எப்படி வருது? மிஸ்டேக் இல்லாம எப்படி வரும்? ஆர்டிஃபிஷியல் இது உங்க மிஸ்டேக் இது.
குழந்தைங்க பாதி சாப்பிட்டாங்க.
ஆர்டர் பண்ணாங்க சார், பில்லு கட்டியாச்சு. ஆனா சிக்கன் விங்ஸ் வரல. அதுக்குள்ள அந்த புழு நம்ம வாங்கல பாரு. அது பெரிய கடை, பிராண்டட் கடை, நம்பி தானே சாப்பிட வராங்க.
நீங்க புழு நீங்க பாத்தீங்களா இல்லையா?
பேசுறீங்களா?
நீங்க பாத்தீங்களா இல்லையா?
பாத்தீங்களா இல்லையா? இப்போ கூட இருக்குது அது உள்ள.
புழு நீங்க பாத்தீங்களா?
ஏங்க, ஒரு டமாட்டோ கட் பண்ணீங்கன்னா புழு இருந்துச்சுன்னா டக்குன்னு தூக்கி போடணுங்க.
இப்போ நான் என்ன பண்ணணும்னு சொல்லுங்க சார். நான்
நீங்க ஏதோ பண்ணணும்லாம் எதிர்பார்த்து வரல நானு.
இல்லை இல்லை, அப்படிலாம் இல்லை, மிஸ்டேக் சார்.
இது வெளியே வரட்டும், வெளியே தெரியட்டும். என்ன உங்க பேர் வெளியே தெரியட்டும்.
இல்ல, நீங்க ப்ராப்பரா தானே பண்ணீங்க, எல்லாம் செக் பண்ணி தான் அனுப்பிச்சீங்க.
ஆமாம் சார்.
அப்புறம் எப்படி புழு வந்து நீங்க சொல்லுங்க.
சார் அதான் தெரியல சார். நான் ஏன்னா வந்து எக்ஸ்பைரி டேட் இருக்குது, பேட்ச் நம்பர் கரெக்டாக இருக்குது.
ஆ
நான் போய் ரீவெரிஃபை பண்ணிட்டேன். உள்ளே நீங்கள் வந்து பாருங்கள், பேனர் போட்டு உள்ளே வாங்க, நானும் வெயிட் பண்ணி காமிக்கிறேன்.
ஆ
உங்களுக்கு
அப்ப உங்க கண்ணு முன்னாடி தானே பார்த்தேன், நீங்க தானே பாத்தீங்க. எப்படி சார் வந்து அதை கேட்கறேன்.
அதான் 4 மணிக்கு ஷிஃப்ட்டுக்கு வந்தேன், சொன்னாங்க வந்து எல்லாமே
இப்ப யார் பொறுப்பு சார் இது? யார் மேல கொடுக்குறது?
அதான் சார் என்ன பண்ணணும்னு சொல்ல தெரியல.
என்ன பண்ணல இப்ப இதுக்கு நீங்க என்ன பதில் சொல்றீங்க?
ஆர்ஆர் டிபார்ட்மெண்ட் என்ன ஆர் சார் ரிசர்ச் டீம் இருக்காங்க சார், அவங்க தான் அனுப்புகிறாங்க.
இதுக்கு நீங்க என்ன பதில் சொல்றீங்க?
அவங்ககிட்ட அனுப்பிச்சு என்ன எங்கே மிஸ்டேக்குன்னு கண்டுபிடிக்கணும் சார். கண்டுபிடிச்சி நான் அப்படி வேற என்ன
நீங்க கண்டுபிடிச்சு அட்மிட் பண்ணுங்க. சாப்பிட்டு இருந்தாங்கன்னா இப்போ பாதி சாப்பிட்டு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா?
சார்? அதான் சார், என் சைட்லேருந்து கிளாரிஃபை பண்ணிட்டேன். நான் வேற என்ன சொல்றேன்?
பருத்திப்பட்டு McDonald's க்கு குழந்தைங்களை கூட்டிகிட்டு வந்தோம் சாப்பிட்றதுக்காக. ஆர்டர் பண்ணோம். ஆர்டர் பண்ணிட்டு ஒரு கால் மணி நேரம் கிட்ட வெயிட் பண்ணோம். கால் மணி நேரம் கழிச்சு தான் வந்தது. பர்கரும் 2 விங்ஸ் வாங்கினோம், சிக்கன் விங்ஸ் வாங்கினோம். பர்கர் சிக்கன் விங்ஸ் எதுவும் வரல, பர்கர் மட்டும் தான் வந்தது. அதுவும் ஒரு 10 to 15 minutes கழிச்சு தான் வந்தது. அது குழந்தைங்களும் நானும் சாப்பிட்டோம். பாதி சாப்பிட்டோம். பாதி சாப்பிட்டதுக்கு அப்புறம் பார்த்தா அந்த பர்கரில் ஃபுல்லாக புழு. அந்த புழுவை பார்த்துட்டு குழந்தைங்க ஒரே வாமிட்டு துப்பிட்டாளுங்க. போய் துப்பிட்டு வாமிட் பண்ணிட்டாளுங்க. சரி, நான் அதை கூப்பிட்டு மேனேஜ்மெண்ட்ல கூப்பிட்டு கேட்குறேன், இங்கே யாருன்னு யார் பண்ணதுன்னு கூப்பிட்டு கேட்குறேன். பண்ணவங்களையும் வர வைக்கல. அதே மாதிரி மேனேஜ்மெண்ட் யார் மேனேஜ்மெண்ட்னு கேட்டேன். மேனேஜ்மெண்ட்டுக்கு அவங்கள வர சொல்லுங்க, நான் பேசணும்னு சொன்னேன். அப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இன்னைக்கு அவர் லீவு, இன்னைக்கு வரல அப்படின்னாங்க. வரலன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் நான் ஹஸ்பண்ட் கால் பண்ணி அவரை வர வச்சு நான் பேசும்போது ஒரு மணி நேரம் கழிச்சு அந்த பர்சன் வந்துட்டு என்ன ப்ராப்ளம் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு, இல்லை நீங்கள் வந்து கிச்சனை செக் பண்ணுங்க, அதை செக் பண்ணுங்க, நாங்கள் உங்களுக்கு பண்ணி கொடுக்குறோம், நாங்கள் வந்து உங்களை கூப்பிட்டு வச்சு உங்களை வச்சுட்டே நாங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாக பண்ணி கொடுக்குறோன்றாங்க. நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக பண்ணி கொடுக்கறதுக்காக நான் கேட்கல. குழந்தைங்க சாப்பிட்டு குழந்தைங்க வாமிட் பண்ணிட்டானுங்க. அத்தனை பேர் சாப்பிட்றாங்க. எவ்வளோ குழந்தைங்க சாப்பிட்றாங்க. புழு அவ்வளோ புழு சார். காசு கொடுத்து தான் நாங்கள் பே பண்ணோம். 700 கிட்ட நான் பே பண்ணியிருக்கேன். பில் இருக்குது, McDonald's பில் இருக்குது. 700 கிட்ட பே பண்ணியிருக்கு. அவ்வளோ 4-5 புழு அப்படியே நெளியுது, பெரிய பெரிய புழு நெளியுது. பாதி பாதி பார்த்ததுக்கு அப்புறம் தான் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. வாமிட் எடுத்துட்டா குழந்தை.